கார்த்தி தீபா சீரியல் ஏப்ரல் 22 நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூவை இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னா, மீனாட்சியும் மைதிலியும் சேர்ந்து ரியாவோட ஹஸ்பண்டை கொண்டாந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு ரியாவையும் மீனாட்சியையும் அந்த ரியா ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. அப்போ ரியா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ அந்த ரியாவோட ஹஸ்பண்டுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது. அப்போ ரியா யோசிக்கிறாங்க, இவளுகளுக்கு எப்படி என் புருஷனை பற்றி தெரியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ டாக்டர் வந்து அந்த ரியாவோட ஹஸ்பண்டை செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, மைதிலி நீ வந்து தீபா கிட்ட இந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு. இது கேட்டதோட மைதிலியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு நேராக நம்ம தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க. தீபா கால் அட்டன் பண்ணி சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்ல, அப்போ மைதிலி சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா தீபா அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததையெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நம்ம நினைக்கிற மாதிரி அந்த ரியா சாதாரண ஆள் கிடையாது போல். ஃபஸ்ட்டு அந்த ரியாவோட ஹஸ்பண்ட் கிட்ட அந்த ரியாவை பற்றின உண்மைகளை கேட்டு வச்சுக்கிடுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு மைதிலியும் சரி தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு நேராக மீனாட்சி கிட்ட போயிட்டு, மீனாட்சி அவர் கண் முழிச்சத்தோட ரியாவை பற்றின உண்மைகளை கேட்க சொல்லியிருக்கா தீபா அப்படின்னு. மீனாட்சியும் சரி அவர் கண் முழிக்கட்டும், நாம் அவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு. அப்புறமா ரியா வந்துட்டு ஜன்னல் வழியாக ரியாவோட ஹஸ்பண்டை பார்க்குறாங்க. அப்போ அவர் லைட்டாக கண் முழிக்கிறாரு. பக்கத்தில் நர்ஸ் இருக்காங்க. நர்ஸ் கிட்ட, மேடம் வெளியில் யாரை வந்து என்னை கொண்டாந்து அட்மிட் பண்ணது அப்படின்னு. அதுக்கு நர்ஸ் சொல்கிறாங்க, ஒரு 2 லேடி தான் கொண்டாந்து அட்மிட் பண்ணாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அவங்கள நான் பார்க்கலாமா அப்படின்னு. அப்போ நர்ஸ் சொல்கிறாங்க, வெளியில தான் வெயிட் பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு நேராக மீனாட்சியை பார்த்து, மேடம் அவர் கண் முழிச்சிட்டாரு, உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, மீனாட்சியும் மைதிலியும் நேராக உள்ளார வராங்க. அப்போ அவர் 2 பேரையுமே பார்த்துட்டு, மேடம் இது வரைக்கும் நான் மயக்கம் மட்டும் கீழே கடந்தப்ப யாருமே என்னை கண்டுக்க மாட்டாங்க, ஒரு 10 நிமிஷத்துலேயே நான் கிளம்பி வீட்டுக்கு போயிடுவேன். ஃபஸ்ட் டைம் என்னை கொண்டாந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கீங்க நீங்கள், ரொம்ப நன்றி அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, உங்களை கொண்டாந்து சேர்த்தத்தில் எங்களுக்கு ஒரு சுயநலமும் இருக்குது அப்படின்னு. அப்போ அவர் கேட்குறாரு, என்ன சொல்கிறீங்க மேடம் அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, உங்களுக்கு ரியாவை பற்றி தெரியும்ல அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ரியா என்னுடைய மனைவி தான், என்னாச்சு அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அந்த பொண்ணால் எங்கள் வீட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு இந்த நிற்கிறாங்களே மீனாட்சி, இவங்களுடைய ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டு நான் தான் இந்த வீட்டோட மூத்த மருமக அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு எங்கள் அத்தைக்கு மனசு தாங்க முடியலை, அதனால வீட்டை விட்டு போயிட்டாங்க, சாகிற அளவுக்கு கூட போயிட்டாங்க. இப்போ ஆனந்த் சொத்தை கூட பிரித்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே அந்த ரியாவோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவர் சொல்கிறாரு, அந்த ரியா சாதாரண ஆள் கிடையாது, அவளுக்கு சொத்து தான் வேணும். அவள் என்னை கல்யாணம் பண்ண காரணமே சொத்துக்காக தான். நான் ஒரு சாதாரண ஐடி எம்ப்ளாயி. அவள் என்னை கல்யாணம் பண்ணத்தோட என்கிட்ட நிறைய பொருட்கள் கேட்டா. என்னால் அவள் கேட்குறதுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க முடியலை. ரெண்டாவது காரணம் எனக்கு காக்கா வலிப்பு இருக்குது. அது ரெண்டு காரணத்தையும் என்னால் என்றைக்குமே மாற்ற முடியலை. ஒரு நாள் ரொம்ப கோவமாகி நீ இங்கே இருக்க முடியலைன்னா கிளம்புன்னு சொன்னேன். அதுதான் வாய்ப்புன்னு பயன்படுத்தி அவள் என்னை விட்டு கிளம்பிட்டான். ஆனால் உங்கள் வீட்டில் வந்து இப்படி ஒரு பிரச்சனை பண்ணுவான்னு நான் நினைக்கல அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, உங்கள் ஒரு ஆள்னால தான் எங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனையை தடுக்க முடியும். நீங்கள் மட்டும் வந்து அந்த ரியாவை பற்றின உண்மைகளை சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இப்போ தான் ரியா என்னைய பார்த்துட்டு போனா, நான் மட்டும் உங்களை பார்த்தேன்னா கண்டிப்பாக என்னை கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கா அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, சரி ஒரு 2 நாள் கழித்து வந்து எங்களை பார்க்க முடியுமா அப்படின்னு. அப்போ அவரும் சரி 2 நாள் கழித்து வந்து பார்க்குறேன் அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, நாங்கள் சொல்கிற இடத்துக்கு வாங்க, அங்கே ஆனந்த வர வைக்கிறோம், அவர்கிட்ட நீங்கள் உண்மையை சொல்லிடுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவரும் சரி ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே ரியா காதில் வாங்கிட்டு செம ஷாக் ஆகுறாங்க. இவனை இந்த ஊரை விட்டு போக சொன்னால் சாட்சி சொல்ல வரானா, இவனை இதுக்கப்புறமும் உயிரோட விடக்கூடாது அப்படின்னு அந்த ரியா யோசிக்கிறாங்க. அப்புறமா மைதிலியும் மீனாட்சியும் அவர்கிட்ட நம்பர் வாங்கிட்டு அந்த இடத்துலேருந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டில் என்ன நடக்குதுன்னா, தீபா அவங்க அத்தையை பார்க்குறாங்க. அவங்க வந்துட்டு காய்கறி வாங்கிக்கிட்டு வராங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஏன் அத்தை நீங்கள் காய்கறி வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, கார்த்தி வேலைக்கு போயிருக்கான்னா அதான் அவனுக்கு பிடிச்சமானதை சமைக்கிறதுக்காக தேவையான காய்கறிகளை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா ரியா கிட்ட சொல்கிறாங்க, நமக்கு தான் 2 புருஷங்க இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது சமைச்சு போடணும்னு இந்த அபிராமி யோசிச்சிருக்காளா, கார்த்தினா அவளுக்கு எப்போவுமே ஸ்பெஷல் தான் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கக்கா கவலைப்படாதீங்க, எத்தனை நாள் இந்த கார்த்தியோட புராணம் நடக்க போகுது, கார்த்தி சவாலில் தோத்தோட்டோட அவனை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிருவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்கும், இந்த அபிராமி மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் ஆமாம் இந்த சொத்தெல்லாம் நமக்கு தான் அப்புறம் அப்படின்னு. இன்னொரு பக்கம் தீபா சொல்கிறாங்க, அத்தை நானும் சமைக்கிறேன் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ போயிட்டு ரெஸ்ட் எடு, கார்த்திக்கு தேவையானதை நான் சமைக்கிறேன் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் உங்கள் மகனுக்கு சமைக்க போகிறீங்க, நான் என் புருஷனுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு. அபிராமியும் சரிவா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம அபிராமி தீபா கிட்ட இந்த காய்கறியெல்லாம் எப்படி அறியணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாத்தையுமே நம்ம தீபா பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாமே செஞ்சு முடிச்சதோட அபிராமி சொல்கிறாங்க, இந்த உருளைக்கிழங்கு பொரியல் அவனுக்கு சின்ன வயசில் ரொம்ப பிடிக்கும், இந்த முள்ளங்கி பொரியல் சாம்பார் இல்லாமையே சோத்தோட பிசைஞ்சு சாப்பிட்ருவான். இந்த சாம்பார் கார்த்திக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை உங்களுடைய சாம்பார் பிடிக்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு. அப்புறமா அபிராமி சொல்கிறாங்க, சரி எல்லாத்துலேயும் சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க, கார்த்தி வந்ததோட சாப்பிடுவான் அப்படின்னு. தீபாவும் சரித்த அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி வேலைக்கார பாட்டை போட்டுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஆனந்த் அங்கே வந்து கேட்குறாரு பாட்டை நிப்பாட்டிட்டு, இங்கே என்ன வேலை நடக்குதா இல்லை என்ன நடக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, மணி எத்தனைன்னு பாருங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, மணி 5:15 அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, 5 மணி வரைக்கும் தான் இங்கே வேலை. இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஓட்டி, காலையில் 2 மணி நேரம் டிலே ஆகிட்டுன்னு சொன்னீங்கல்ல, அதை மேட்ச் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் இரிட்டேட் ஆகுறாரு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, மறுபடியும் பாட்டை போடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டுட்டு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஆனந்த் கோவத்தில் வந்து கேபினில் உட்கார்றாரு. அப்போ அருண் சொல்கிறாரு, இங்கே பாருண்ணா, நீ கார்த்தியை சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்க, அவனுடைய திறமையை பற்றி இன்னுமே உனக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இந்த கார்த்தி இங்கே இருக்கிறதுனால தான் அவங்களுடைய சப்போர்ட்டில் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டா அவன் வேலை பார்க்கவானா அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, அண்ணா நீ தேவையில்லாமல் பண்ணுற அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, உனக்கு சொத்து வேணுமா வேண்டாமா? சொத்து உனக்கு கிடைக்கணும்னா இந்த மாதிரி குறுக்கு வழிகளை பயன்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, நீ என்ன பண்ணாலும் கார்த்தி கண்டிப்பாக ஜெயிக்க தான் போகிறா, நீ பார்க்க தான் போகிற அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, அதையும் நான் பார்த்துறேனே அப்படின்னு. அதோட நாளைக்கான எபிசோடை செம இன்ட்ரெஸ்டிங்காக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.